வணக்கம் சொந்தங்களே, ANNAI'S KITCHEN இருந்து உங்கள் அம்மா சசிரேகா சுந்தர். இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலாக தான் நான் ஒன்று செய்ய போகிறேன். இது பார்த்தீங்கன்னா எங்கள் ஃபேமிலியில் நாங்கள் யாருமே சாப்பிட்டதே கிடையாது. எப்போ சாப்பிட்டதே எங்களுக்கு ஞாபகமே இல்லை சுத்தமாக. பார்த்தீங்கன்னா கருவாடு இந்த வாசனையை பார்த்தாலும் எல்லாம் காது தூரம் ஓடுவாங்க. இந்த ஸ்மெல்லை பார்த்தா யூடியூபுக்கு நாங்கள் வாங்கிட்டு வந்து இப்போ செஞ்சு காட்டுறேன் நான் உங்களுக்கு. அதுக்கு என்னென்ன பொருள் வச்சுருக்கேன்னு பார்க்கலாம் வாங்க. நூறு கிராம் அளவுக்கு சம்பா நெத்திலி கருவாடு வாங்கி அதை பார்த்தீங்கன்னா நல்லா கட் பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன் நான். நல்லா வெங்காயம் பார்த்தீங்கன்னா பெரிய சைஸு ரெண்டு, அதையும் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக வந்து தக்காளி அதையும் கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலை கொஞ்சம், ஒரு ஏழு எட்டு பூண்டு பார்த்தீங்கன்னா லேசாக தட்டி வச்சுருக்கேன். அப்போ தான் வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் பார்த்தீங்கன்னாக்கா தேவையான அளவுக்கு மிளகாய்த்தூள் உப்பு வச்சுருக்கோம். நம்ம இந்த கருவாடு பார்த்தீங்கன்னா நான் ஃப்ரை பண்ணி காட்ட போகிறதில்ல, தொக்கு செஞ்சு காட்ட போகிறேன். எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அடுப்பை தச்சாச்சு. அது மேலே நம்ம வாணல் வச்சுட்டோம். வாணல் நல்லா காஞ்சதும் எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ எண்ணெயும் காஞ்சிட்டு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா பூண்டை போட்டுக்கலாம். பூண்டு வதங்கும் போதே கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். இது கூட பார்த்தீங்கன்னா நம்ம வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் பார்த்தீங்கன்னா நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கிட்டு இப்போ தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். நம்ம பூண்டை தட்டி போட்டதால் பார்த்தீங்கன்னா நல்லா வாசனை வருது. நம்ம முழு பூண்டாவோ பாதி பூண்டா போட்டால் கூட இந்த அளவுக்கு வாசனை வராது. லேசாக நம்ம தட்டி போட்டதால் நல்லா மணமாக இருக்குது. வெங்காயம் தக்காளிலாம் பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இந்த கருவாடை நம்ம இதில் ஆட் பண்ணிக்கிட்டோம். இதையும் நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம மிளகாத்தூள்லாம் ஆட் பண்ணணும். தேவையான அளவுக்கு நம்ம மிளகாத்தூள் ஆட் பண்ணணும். இது பார்த்தீங்கன்னா குழம்பு மிளகாத்தூள் தான் இது. நான் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு இதை ஆட் பண்ணுறேன். உப்புலாம் இப்போ போடக்கூடாது பார்த்தீங்கன்னாக்கா, ஏன்னா கருவாட்டில் உப்பு இருக்குதா. நம்ம வந்து நல்லா சுண்டி வரும்போது வாயில் போட்டு பார்க்கணும். அப்போ தான் நம்ம இப்போ தெரியாது. நல்லா சுண்டி வரும்போது வாயில் போட்டு பார்த்து உப்பு எந்த அளவுக்கு இருக்குதுன்னு பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம உப்பு போடணும். சரியாக இருந்தால் அதோட விட்டுன்னு உப்பு போட தேவையில்லை. ஆனால் உப்பு இல்லைன்னா நம்ம உப்பு போட்டுக்கலாம். அப்புறமா கொஞ்சமாக இப்போ தண்ணி ஆட் பண்ணிக்கலாம்.
போதும் இந்த அளவுக்கு தண்ணி. மீடியம் ஃப்ளேமில் வச்சு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா அதை வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம திறந்து பார்க்கலாம். மூடி போட்டு நான் வேக வைக்கிறேன். அஞ்சு நிமிஷம் வச்சு நம்ம திறந்து பார்க்கலாம். அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு பார்த்தீங்கன்னாக்கா நல்லா தண்ணியெல்லாம் சுண்டி தொக்கு சூப்பராகிடுச்சு. இப்போ நான் வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி காட்டுறேன். இந்த கருவாட்டில் பார்த்தீங்கன்னாக்கா அரை உப்புக்கு மேலே இருந்தது. நான் லேசாக கொஞ்சமாக தான் உப்பு தூவினேன். இதில் அந்தளவுக்கு உப்பு வந்து ரொம்ப அதிகமாகவும் இல்லை, அதே அளவு கொஞ்சம் லேசாக பத்தாத மாதிரி இருந்தது. கொஞ்சம் எடுத்து ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு தூவி விட்டேன். இதில் ஒரு கிண்டு கிண்டியாச்சு. இப்போ பாத்திரத்தை மாற்றி காட்டுறேன். கருவாடு பார்த்தீங்கன்னா தொக்கு செஞ்சுருக்கேன். இது எங்கள் டாட்டர் பார்த்தீங்கன்னாக்கா டேஸ்ட்டு பார்த்துட்டு சூப்பராக இருக்குதுன்னு சொன்னாங்க. இது அப்படியே எறா தொக்கு மாதிரியே இருக்குன்னு சொன்னாங்க. இதை பார்த்தீங்கன்னா சாத்தில் போட்டு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அவங்க. நான் சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை வந்து யார் கருவாடு ரொம்ப பிடிக்குமோ அவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. நீங்கள் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. சாத்தில் போட்டு இந்த தொக்கை சாப்பிட்லாம், இல்லைன்னா சாம்பார் சாதம், ரசம் சாதம், எதுக்கு வேணால் தொட்டுன்னு சாப்பிட்லாம். கருவாடு யார் உங்கள் வீட்டில் விரும்பி சாப்பிட்றாங்களோ அவங்களுக்கு இதே மெத்தடில் செஞ்சு கொடுங்க. ரொம்பவே சந்தோஷப்பட்டுக்காங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு நல்லா அருமையாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய அன்னைஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.